அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வீட்டில் எப்போதுமே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க உங்க வீட்டில் நீங்க பயன்படுத்தக்கூடிய எளிய பொருள் தான் இந்த உப்பு. இந்த உப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த மாதிரி பூஜை செய்யணும், பூஜை அறையில கட்டாயமாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நீங்க உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நிச்சயம் தோற்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தாங்க. மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருப்பதால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும், கடன் சுமை எதுவாக இருந்தாலும், ஏதாவது சுபகாரியத்துல தடையாக இருந்தாலும் சரிங்க, பின்னாடி சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயம் அதற்கான பலனை நீங்க பெறலாம். நீங்க ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய கஷ்டத்திற்கான நல்ல தீர்வு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பெற்று தருங்க. சில பேர் வேலை இல்லாம திண்டாடி வர்றீங்களா? சில பேர் வேலை இருந்தோ தொழில் இருந்தோ அதுல வருமானம் இல்லைன்னு கஷ்டப்பட்டு வர்றீங்களா? இப்படிப்பட்ட கஷ்டத்திற்கு ஒரு சிறந்த பரிகாரம் தாங்க இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப செய்யணும்னா வெள்ளிக்கிழமையில செய்வது ரொம்பவே சிறப்புங்க. வெள்ளிக்கிழமை முடிந்ததா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்தா போதும். பரிகாரத்துக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு பலன் நீங்க பெறலாங்க. இந்த செய்ய முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யக்கூடிய நேரத்துல கூட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணி தான். இதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டுல செப்பு நாணயம் இருந்துச்சுன்னா அதையும் இந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். செப்பு நாணயம் இல்லாத பட்சத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. காரணம், இந்த நாணயங்கள்ல இரும்பு கலப்படம் இருந்தா பரிகாரத்தின் மூலம் முழு பலனும் கிடைப்பதற்கு சிரமம்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துட்டு பிறகு நீங்க என்ன செய்யணும்னா சிவப்பு சதுர நிற துணியை ஒரு தாம்பழ தட்டுல வச்சுட்டு அதன் உள்ளே உப்பு வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா மூன்று முறை உங்க கையால உப்பை எடுத்து அந்த துணியில வச்சிடுங்க. மூன்று முறை கையில உள்ள உப்பை எடுக்கும்போது உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை மனதார உங்களுடைய குலதெய்வத்தோடையுமோ மகாலட்சுமி தேவியிடம் வைத்துட்டு அதன் பின்னாடி உப்பை எடுத்து அந்த சிவப்பு துணியில வைக்கணும். பிறகு கை நிறைய உப்பை அள்ளிடுங்க, அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து உள்ளங்கையில வச்சுக்கொண்டு சிவப்பு துணியில வச்சிடுங்க. இதே போல பார்த்தீங்கன்னா மூன்று முறை மொத்தமாக மூன்று ஸ்பூன் உப்பு பரிகாரத்தை நீங்க பயன்படுத்தினாலே போதுங்க.
கையில் இருக்கக்கூடிய உப்பை வைத்துக்கொண்டு உங்களுடைய வேண்டுதல் வைக்கும்போது உங்களுடைய மனதில் ஒரு துளி அளவும் கூட சஞ்சலம் இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. மனதை ஒரு நிலையாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டுதான் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த முடிச்சை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நூலை முடிச்சாக கட்டி நிலைவாசல் படியில தொங்க விட்டுடுங்க. தினமும் இதற்கு பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி காமிக்கும் போது நிலைவாசப்படியில இருக்கக்கூடிய இந்த முடிச்சுக்கும் நீங்க ஊதுபத்தி காமிச்சுவாங்க. உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலே நிச்சயம் நிறைவேறுங்க. கடன் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா காசு பணத்திற்கான மட்டும்தான் இந்த ஒரு பரிகாரம்னு சொன்னா கிடையாது. உங்களுடைய பிரிந்த உறவுகள் ஒன்று சேர நினைச்சிங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாங்க. நிலைவாசல கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த முடிச்சை எப்போது கலட்ட வேண்டும்னு நீங்க கேட்டீங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை கலட்டி உள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் தண்ணில கரைத்திடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா மீண்டும் இந்த முடிச்சை நீங்க கட்ட வேண்டாம். வேண்டுதல் நிறைவேறாத பட்சத்துல தொடர்ந்து நீங்க இந்த உப்பை சிவப்பு துணியில மேல் சொன்னபடி வைத்து கட்டி நிலைவாசல்ல தொங்க விடுங்க. சிறிய உப்பு பரிகாரம் நிச்சயம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. தீராத பிரச்சனைகள் தீர வேண்டுமா? கடன் உள்ளிட்ட இன்னங்களிலிருந்து நீங்க விடுபட வேண்டும்னு நினைச்சீங்கன்னா எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அந்த இரண்டு பரிகாரங்கள் என்னன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா சொந்த வீடு என்பது கனவாக தான் இருக்குது. செவ்வாய் தாங்க வருவாய்க்கு காரணமாகவும் இருக்கிறாரு. அதனால இந்த நாள் நீங்க செவ்வாய் பகவானிடம் மனதார வேண்டிக்கோங்க. இந்த செவ்வாய்க்கு அதிபதி தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சொந்த வீடு கனவு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில விரதம் மேற்கொள்ளும் போது கூடுதல் பலனையும் நீங்க பெறலாம். நீங்க செவ்வாய்க்கிழமை நாள்ல காலையிலேயே முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்து நீங்க பால் இல்லைன்னா பழச்சாறு மட்டும் குடித்துட்டு விரதம் இருக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மீண்டுமே முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது செவ்வாய்க்கிழமை தோறும் செய்து வந்தீங்கன்னா புது வீடு யோகம் வருவதோடு செவ்வாய் தோஷமும் இருந்தால் விலகிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் குறைவில்லாத செல்வத்தை பெற வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆண்டிமணியை ஒரு திறந்த பாட்டிலில் வைத்து மறைவான இடத்துல புதைத்திடுங்க. இதனால் விரைவில் பார்த்தீங்கன்னா குடும்ப முன்னேற்றம் அடையும். சனிக்கிழமையில காய்ந்த தேங்காய் ஆற்றில் மிதக்க வைங்க. இதை தொடர்ந்து செய்து வந்தாலும் நிதி சிக்கல் மறைந்து பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உப்பு வைத்து செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறையை இது தீர்க்க உங்களுக்கு உதவியாக அமையும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொண்டு இரண்டு கைகளையும் உப்பினை வைத்து கொண்டு கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்துடுங்க. மடியில ஒரு வெள்ளை காகிதத்தை வச்சு கைகளை இருக்கக்கூடிய தொடை மீது வைத்துட்டு உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கணும். பிறகு கைகளை உப்புடன் இறுக்கமாக மூடிக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை மனம் விட்டு சொல்லிடுங்க. இறுதியில் இந்த உப்பினை பார்த்தீங்கன்னா ஓடும் நீரில் போட்டுடணும். இதே போல் தொடர்ந்து இரண்டு வாரங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை நிச்சயம் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளும் காலையில் குளித்துட்டு பூஜை செய்து முடித்துட்டு அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு போய் மகாலட்சுமி அருள் நிறைந்த கல் உப்பு வாங்கி வாங்க. அதனை உப்பு பாத்திரத்தில் போட்டு வச்சிடுங்க. ஒவ்வொரு வாரமும் இப்படி நீங்கள் செய்து வந்தாலே போதும், பண வருமானம் இனி அதிகரிக்கும். வளர்பிறையில் வரக்கூடிய திருதி நாளில் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் காலை ஐந்து மணியில் ஐந்து வெற்றிலை, ஐந்து கொட்டைப்பாக்கு, ஐந்து ரூபாய் நாணயம் உண்டு பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி வழிபாடு செய்துவாங்க. பிறகு இவை அனைத்துமே ஒரு பேப்பரில் மடித்து வச்சிடுங்க. இதே போல் மறுவாரம் செய்திட அப்படி செய்யும்போது ஏற்கனவே பேப்பரில் மடித்து வைத்திருந்த ஒரு உண்டியலில் போட்டு வச்சிடுங்க. இப்படி செய்து வந்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் எப்போதுமே நிலைத்திருக்குங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உப்பு எதிர்மறை சத்துக்களை வெளியேற்றக்கூடிய சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குது. உப்பை கையில் எடுத்துக்கொண்டு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு அதிகரிக்குங்க. உப்பை உள்ளங்கையில் வச்சுக்கொண்டு நேர்மறையாக பேசினா உடலில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த இரண்டு கைகளும் உப்பை வைத்துக்கொண்டு வலதுபுறமாக அமர்ந்து கொண்டு கைகளில் தொடையின் மேலே வைத்துக்கொண்டு உள்ளங்கை மேல் நோக்கி வைத்து இறுக்கமாக உப்புடன் சேர்த்து மூடிக்கோங்க. பின்பு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் செய்ய வேண்டிங்கன்னா அது நிச்சயம் நிறைவேறுங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, உப்பையும் மிளகையும் கோயிலில் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவீங்க. முக்கியமாக அம்மன் கோவில்களை இது சகஜமாக நடந்து வருது. உப்பையும் மிளகையும் பலியிடத்துல போட்டு வழிபட்டிங்கன்னா எதிரிகள் விழுந்து விடுவதாக சில இடங்கள்ல மக்களுடைய நம்பிக்கையாக தாங்க இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விரட்ட இந்த பரிகாரத்தை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நீங்க செய்யலாம். ஒரு கண்ணாடி பாத்திரத்துல பார்த்தீங்கன்னா கல் உப்பை நிரப்பி ஒரு எலுமிச்சை பழத்தை கல் உப்பின் மேல் நடுவில் நிறுத்தி வைங்க. நான்கு காய்ந்த மிளகாயை எடுத்து அதனை சுற்றி நான்கு முனைகளும் வைக்கணும். இதனை தலைவாசல் கதவின் உட்புற பகுதியின் மூலையில வச்சிடுங்க. இப்படி செய்வது பார்த்தீங்கன்னா வீட்டில் எதிர்மறை சக்திகள் வராம தடுத்துடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இதை செய்து பாருங்க. அப்படி நீங்க மாற்றும் போது கல் உப்பு, எலுமிச்சை பழம், காய்ந்த மிளகாய் மூன்று பொருட்களையும் நீங்க ஓடும் நீர்ல போட்டுடுங்க. உப்பையும் மிளகையும் கையில எடுத்துக்கொண்டு உங்க தலையை மூன்று முறை சுற்றி பின் அதை குப்பையில எறிந்து விடுங்க. இப்படி செய்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷத்தை நீக்கிடும். நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உப்பையும் மிளகையும் வைத்து வந்தீங்கன்னா அது பணத்தை ஈர்ப்பதோடு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்திடுங்க. உப்பு மிளகு கலந்த தண்ணீர்ல குளிக்கும் போது உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா மேம்படும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்துணர்ச்சியை அளித்திடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் தவறாமல் பார்த்தீங்கன்னா கடைக்கு சென்று உப்பையும் மஞ்சத்தூளி வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில வைத்துட்டு விளக்கேற்றி வழிபட்ட பிறகு நீங்க பயன்படுத்தி வருவதோ உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காம மகாலட்சுமி தாயே போற்றி எனும் மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.